ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து மூன்றாம் திருமொழி. இதில் இரண்டாவது பாசுரம். பேய்மகள் கொஞ்சை நஞ்சுண்ட பிள்ளை பரிசு இது என்றால், மாநில மாமகள் மாதர் கேள்வன் இவன் என்றும் வண்டுண் பூமகள் நாயகன் என்றும் புலங்கெழு கோவியர் பாடி தேமலர் தூப வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பேய்மகள் கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை பரிசு இது என்றால், மாநில மாமகள் மாதர் கேள்வன் இவன் என்றும் வண்டுண் பூமகள் நாயகன் என்றும் புலங்கெழு கோவியர் பாடி தேமலர் தூப வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. பேய்மகள் கொஞ்சை கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை, பூதனையன் நஞ்சு தடவிய கொங்கையை முலையை உண்ட பிள்ளை, அப்படிப்பட்டவன் கண்ணன். பரிசு இது என்றால், பரிசுன்னா அவனுடைய தன்மை என்ன, அவனுடைய உண்மையான நேச்சுரல் சுபாவம் என்ன, இது என்றா அப்படின்னு அவளுக்குள்ள கேள்வி. என்ன அப்படி இந்த பையன் நஞ்சு தடவிய கொங்கையை முலையை உண்டது மட்டும் இல்லாமல் அவளையும் கொன்னுட்டான். அதனால் அவளுக்குள்ளே நிறைய டிஸ்கஷன் நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷனில் இந்த பையன் யார் அப்படின்லாம் பேசி கண்டுபிடிச்சிருப்பான். அதான் பரிசு. அவனுடைய தன்மை என்ன, உண்மையான குணம் என்ன அப்படின்னு பேசி அவன் என்ன கண்டுபிடிச்சிட்டான், மாநில மாமகள் மாதர்கேள்வன் இவன் என்றும், சாதாரண அர்த்தம் பூமி பிராட்டியினுடைய கணவன் இவன் அப்படிங்கிறத மாநில மாமகள் மாதர்கேள்வன் இவன் என்றும் வண்டுண் பூமகள் நாயகன் என்னும், வண்டுகள் மொய்க்கின்ற தாமரை மலரில் இருக்கிற லக்ஷ்மி பிராட்டியினுடைய நாயகன் இவன் அப்படின்னு பேசுவான். ஒன்றும் கலாட்டா பண்ணுறாளா தெரியாது, புரிஞ்சுட்டாளா? இவன் என்ன காரியம் பண்ணான், பேய்மகள் கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை பரிசு இது என்றால், மாநில மாமகள் மாதர் கேள்வன் இவன் என்றும் வண்டு உன் பூமகள் நாயகன் என்றும் இப்படிலாம் சொல்லிட்டோம். என்ன பண்ணுவான்? புலங்கெழு கோவியர் பாடி. புலங்கழுன்னா பார்வைக்கு நம்முடைய ஐம்புலன்களையும் கவர்கின்ற மாதிரி அழகுடைய கோவியர், கோபிகள். கோவியர்ங்கிறது கோபிகள். கோபிகள் பாடி தேமலர் தூவ வருவான். தேன் நிறைந்த மலர்களை தூவ அவர் வீதியிலே வருவான். அவன் சித்திர கூடத்து உள்ளானே. பூமகள் நாயகன் என்றும் புலங்கெழு கோவியர் பாடி தேமலர் தூவ வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. அது எப்படி சொல்லலாமா? பேய்மகள் கொங்கை நஞ்சுண்ட பிள்ளை பரிசு இது என்றால் மாநில மாமகள் மாதர் கேள்வன் இவன் என்றும் வண்டுண் பூமகள் நாயகன் என்றும் புலங்கெழு கோவியர் பாடி தேமலர் தூவ வருவான் சித்திரக்கூடத்து உள்ளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.